கழித்தல் வாய்பாடு ஆறு. ஆறு கழித்தல் ஆறு பூஜ்ஜியம். ஏழு கழித்தல் ஆறு ஒன்று. எட்டு கழித்தல் ஆறு இரண்டு. ஒன்பது கழித்தல் ஆறு மூன்று. பத்து கழித்தல் ஆறு நான்கு. பதினொன்று கழித்தல் ஆறு ஐந்து. பனிரெண்டு கழித்தல் ஆறு ஆறு. பதிமூன்று கழித்தல் ஆறு ஏழு. பதினான்கு கழித்தல் ஆறு எட்டு. பதினைந்து கழித்தல் ஆறு ஒன்பது. கழித்தல் வாய்பாடு ஏழு. ஏழு கழித்தல் ஏழு பூஜ்ஜியம். எட்டு கழித்தல் ஏழு ஒன்று. ஒன்பது கழித்தல் ஏழு இரண்டு. பத்து கழித்தல் ஏழு மூன்று. பதினொன்று கழித்தல் ஏழு நான்கு. பனிரெண்டு கழித்தல் ஏழு ஐந்து. பதிமூன்று கழித்தல் ஏழு ஆறு. பதினான்கு கழித்தல் ஏழு ஏழு. பதினைந்து கழித்தல் ஏழு எட்டு. பதினாறு கழித்தல் ஏழு ஒன்பது. கழித்தல் வாய்பாடு எட்டு. எட்டு கழித்தல் எட்டு பூஜ்ஜியம். ஒன்பது கழித்தல் எட்டு ஒன்று. பத்து கழித்தல் எட்டு இரண்டு. பதினொன்று கழித்தல் எட்டு மூன்று. பனிரெண்டு கழித்தல் எட்டு நான்கு. பதிமூன்று கழித்தல் எட்டு ஐந்து. பதினான்கு கழித்தல் எட்டு ஆறு. பதினைந்து கழித்தல் எட்டு ஏழு. பதினாறு கழித்தல் எட்டு எட்டு. பதினேழு கழித்தல் எட்டு ஒன்பது. கழித்தல் வாய்பாடு ஒன்பது.
ஒன்பது கழித்தல் ஒன்பது பூஜ்ஜியம். பத்து கழித்தல் ஒன்பது ஒன்று. பதினொன்று கழித்தல் ஒன்பது இரண்டு. பனிரெண்டு கழித்தல் ஒன்பது மூன்று. பதிமூன்று கழித்தல் ஒன்பது நான்கு. பதினான்கு கழித்தல் ஒன்பது ஐந்து. பதினைந்து கழித்தல் ஒன்பது ஆறு. பதினாறு கழித்தல் ஒன்பது ஏழு. பதினேழு கழித்தல் ஒன்பது எட்டு. பதினெட்டு கழித்தல் ஒன்பது ஒன்பது. கழித்தல் வாய்பாடு பத்து. பத்து கழித்தல் பத்து பூஜ்ஜியம். பதினொன்று கழித்தல் பத்து ஒன்று. பனிரெண்டு கழித்தல் பத்து இரண்டு. பதிமூன்று கழித்தல் பத்து மூன்று. பதினான்கு கழித்தல் பத்து நான்கு. பதினைந்து கழித்தல் பத்து ஐந்து. பதினாறு கழித்தல் பத்து ஆறு. பதினேழு கழித்தல் பத்து ஏழு. பதினெட்டு கழித்தல் பத்து எட்டு. பத்தொன்பது கழித்தல் பத்து ஒன்பது.